வணக்கங்க. Haraksh Chellangal சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம எந்த டாபிக் பற்றி பார்க்க போகிறோம்னா, சென்னை ANNA UNIVERSITYயில் வந்து நடந்த மேட்ரு எல்லாருக்குமே தெரியும். தமிழ்நாடு ஃபுல்லாக அதை பற்றி தான் எல்லாம் பேசுறது. அவ்வளோ ஒரு கொடுமை, ஒரு வன்முறை நடந்திருக்குது. அதை பற்றி என்னன்னு டீட்டெயிலாக பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது சென்னையில் வந்து ANNA UNIVERSITY அப்படின்னாலே ஒரு ஒரு அடையாளம், சென்னைக்கே ஒரு அடையாளமாக இருக்கிறது கிண்டி ANNA UNIVERSITY. அதில் படிக்கிறதே ஒரு கௌரவம்னு நினைக்கிறவங்க நிறைய பேர் இருப்பாங்க. அதில் போய் படித்தா ஒரு பெரிய ஒரு அது ஒரு படிக்கிறதே ஒரு ஆம்பிஷனாக வச்சுருப்பாங்க. அது அவ்வளோ ஃபேமஸ்ஸு, பல வருடங்களாக இருக்குது. அது அவ்வளோ ஃபேமஸான யூனிவர்சிட்டி. இந்தியாவிலேயே வந்து ஒரு one of the best university Anna University. அந்த ANNA UNIVERSITYயில் வந்து ஒரு பொண்ணு வந்து வெளியூர்லேருந்து வந்து தங்கி, ஹாஸ்டல்லேருந்து தங்கி மெக்கானிக்கல் இன்ஜினியர் படிச்சுட்டு இருக்கு, செகண்ட் இயர். அதுலேயே வந்து ஒரு தேர்ட் இயர் படிக்கிற பையனும் வந்து ஃப்ரெண்ட்ஸாக இருக்கிறாங்க. ஃப்ரெண்ட்ஸாக லவர்ஸ் ஏதோ எனி திங். அதில் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, மண்டே அன்னைக்கு ஒரு ஏழு மணி போல் ஈவினிங் வந்து ஏழு மணி போல் உட்காந்து ANNA UNIVERSITY நான் அவ்வளோ பெரிய ஒரு ஓஷன் மாதிரி இருக்கும், அவ்வளோ பெரிய பரப்பளவு உள்ளது. அதில் உட்காந்து ரெண்டு பேரும் வந்து பேசிகிட்டு இருக்கிறாங்க. ஒரு ஏழு மணி போல் வந்து பேசிகிட்டு இருக்கிறாங்க. பேசிகிட்டு இருக்கிறப்ப என்ன ஆகுதுன்னா, ஒரு ஏழு மணி போல் பேசிட்டு க்ளோஸாக உட்காந்து பேசிகிட்டு இருக்கிறாங்க. அப்போ வந்து ஒருத்தன் என்ன பண்ணுறான், அந்த பக்கமாக வந்துட்டு இதை வந்து இவங்க பேசுகிறத பண்ணுறத க்ளோஸாக இருக்கிறத வந்து வீடியோ எடுத்துடுறான். எடுத்துகிட்டு என்ன பண்ணுறான், அவங்ககிட்ட வந்துட்டு நீங்கள் இப்படி பண்ணீங்க போனீங்க சொல்லி யோசிச்சு பாருங்க. ஒருத்தர் ரெண்டு பேரும் க்ளோஸாக உட்காந்து பேசிகிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிறப்ப அதை ஒருத்தர் வீடியோ எடுத்துட்டோம்னு சொல்லிட்டு, அதாவது என்ன பண்ணுறாங்களோ என்னவோ நார்மலாக உட்காந்து க்ளோஸாக பேசினா கூட ஒருத்தர் வந்து பயமுறுத்தப்ப ஐயோ நம்ம ஏதோ தப்பு பண்ணிட்டோமோன்னு சொல்லி ஆட்டோமேட்டிக்காக ஒரு பயம் வரும் எல்லாருக்குமே. அந்த இடத்துல நம்ம டக்குன்னு மைண்டு பிளாங்க் ஆகிடும். என்ன பண்ணோம் எதுனே ஞாபகம் இருக்காது. ஏதோ ஒருத்தர் மிரட்டுறப்ப மிரட்டுறப்ப ஏதோ பண்ணிட்டோமா நம்மளே யோசிப்போம். அது மாதிரி வந்து டக்குன்னு வந்து ஒருத்தர் மிரட்டுறப்ப நீங்கள் வந்து ரெண்டு பேரும் ஒன்றா இருந்தீங்களா வீடியோ எடுத்துட்டேன், இதை வந்து டீன் கிட்ட அனுப்பிச்சிருவேன், உங்கள் பேரண்ட்ஸ் கிட்ட அனுப்பிச்சிருவேன், இன்டர்நெட்டில் போட்டுருவேன் அப்படிலாம் சொல்லி பயமுறுத்தி, அப்புறம் நீ படிக்கவே முடியாது அப்படிலாம் பயமுறுத்தி சொல்கிறான். உடனே ரெண்டு பேரும் இவங்க என்ன பண்ணுறாங்க, ரெண்டு பேரும் சின்ன பசங்க, அவங்க என்ன பண்ணுறாங்க, ஐயோ அண்ணா அப்படிலாம் ஒன்றும் இல்லைண்ணா, நாங்கள் ஒன்றும் பண்ணல தப்பெல்லாம் ரொம்ப கெஞ்சுறாங்க. அப்போ என்ன பண்ணுறான், அந்த பையனை வந்து மிரட்டி நீ முதல்ல இங்கே போடா அப்படின்னு சொல்லி அந்த பையனை விரட்டுறான். அந்த பையன் இல்லை நாங்கள் ஒன்றும் பண்ணல விட்டுருங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறப்ப அந்த பையனை ஒரு ரெண்டு அடி அடித்து நீ முதல்ல போயிடு சொல்லி விரட்டி விட்டுறான். விரட்டி விட்டு அந்த பொண்ணை வந்து அங்கேருந்து வேறு இடத்துக்கு ANNA UNIVERSITY கேம்பஸ்க்குள்ளாரியே வேறு இடத்துக்கு கூட்டிகிட்டு போகிறான். கூட்டிகிட்டு போய் அந்த பொண்ணுட்டு வந்து டீல் பேசுகிறான். இங்கே பாரு, இப்போ நீ நடந்தது போனதெல்லாம் வீடியோ எடுத்து வச்சுருக்கேன், இதெல்லாம் வந்து நான் வந்து டீன் கிட்ட காமிச்சிருவேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இல்லை உங்கள் பேரண்ட்ஸு ஃபோ ஃபோன் நம்பர்லாம் கொடு, அவங்ககிட்ட நான் சொல்லிவிடுவேன், இது மாதிரின்ட்டு இன்டர்நெட்லாம் விட்டுருவேன், ரொம்ப அசிங்கமாகிடும், நீ படிக்கவே முடியாது இங்கே, உன் எதிர்காலமே பாழாயிடும், அதில் நான் சொல்கிறபடி கேட்டு நான் சொல்கிறபடி அட்ஜஸ்ட் பண்ணி இருக்கணும், அப்போ தான் வந்து உன்னை விட்டுருவேன் அப்படின்னு சொல்கிறப்ப அந்த பொண்ணு எவ்வளோ அழுதுருக்கு, இல்லைன்னா எங்களை விட்டுறேன்னா சொல்லி பாவம் காலெல்லாம் விழுந்து அப்பெல்லாம் பண்ணியிருக்குது. என்ன பண்ணும் அந்த பொண்ணு பாருங்கள், தனியில் ஒருத்த வந்து புதுசாக ஒரு ஆள் மிரட்டப்ப என்ன பண்ணும், கூட அந்த பையன் இருந்தான், ரெண்டு பேரும் சேர்ந்தாச்சும் வந்து ஃபைட் பண்ணி ஏதாவது பண்ணியிருக்கலாம். அந்த பையன் வந்து இல்லை போன பையனாச்சும் யாரையாவது வந்து கூட்டிகிட்டாச்சும் வந்திருக்கலாம். ஏன்னா இப்போ செக்யூரிட்டி இருப்பாங்க, ஃப்ரெண்ட்ஸு, ஹாஸ்டல் எல்லாமே இருப்பாங்க. ஏழு மணி தான் நைட்டு, மிட் நைட்டோ கிடையாது. கூட்டு வந்துருக்கலாம். எதுவுமே பண்ணல. அந்த பொண்ணு முடிஞ்ச வரைக்கும் போராடி இருக்கு. அந்த பையன் அவன் கேட்காம நான் சொன்னபடி கேட்கணும்னா அப்ப அந்த அப்படி சொல்லி அந்த அவன் சொல்கிற பயந்து போய் அந்த பொண்ணு அந்த நேரத்தில் என்ன பண்ணுறதுன்னு தெரியாம அந்த அவன் அந்த அவன் அந்த ஆள் பேர் ஞானசேகரன். அவன் சொல்கிறதுக்கு அவன் சொன்னபடி கேட்டிருக்கு. பாலியல் வன்கொடுமை பண்ணியிருக்கிறான். இது பண்ணதுக்கு அப்புறம் இதெல்லாம் வந்து ஃபோன் எடுத்து பேசுகிறான். ஃபோனில் வந்து என்ன பண்ணுறான்னா, சார் நான் இந்த இப்போ இந்த பொண்ணு தான் இருக்குது, நான் வந்து நான் நான் வந்து பார்த்துக்கிறேன், நான் பார்த்துட்டு எல்லாம் உங்களுக்கு சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி ஃபோனில் யார்கிட்டயும் பேசுகிற மாதிரி பேசிட்டு, இங்கே பாரு சார் பேசுகிறாரு, நீ வந்து சாருக்கு ஒரு மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணியிருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறான். இந்த பொண்ணுக்கு ஒன்றுமே புரியல. அப்புறம் அந்த பொண்ணுகிட்ட வந்து பண்ணிவிட்டு நான் எப்பப்போ கூப்பிட்றேனோ அப்போல்லாம் வரணும்னு சொல்லி மிரட்டிட்டு போயிட்டான். இதுக்கப்புறம் அந்த பொண்ணு ஹாஸ்டலுக்கு போயிட்டு ஃப்ரெண்டு கூட சேர்ந்து ரொம்ப அழுதுருக்கு, நடந்தெல்லாம் சொல்லி அழுதுருக்கப்ப அந்த பொண்ணு இப்போ சொல்லுது, இந்த பொண்ணுக்கும் இது மாதிரி தான் சாட்டர்டே மண்டேவா சாட்டர்டே அந்த பொண்ணுக்கும் ஃப்ரெண்டுக்கும் இது மாதிரி தான் நடந்திருக்குது அப்படின்னு சொல்லி. ஏன்னா யாரு என்னன்னு தெரியாது உங்களுக்கு, எனக்கும் இப்படி தான் நடந்திருக்கு அந்த பொண்ணு சொல்லியிருக்கிறேன். ஆனால் வெளில சொன்னால் எங்கேயாவது விஷயம் வந்து எல்லாம் தெரிஞ்சால் அசிங்கமாயிடுவோம் சொல்லி பயந்துட்டு சொல்லாமல் விட்டுட்டான் அந்த பொண்ணு. அதே மாதிரி என்ன பண்ணுறாங்க, இது நடந்தாலும் என்ன பண்ணலாம் சொன்னால் அந்த பொண்ணு தைரியத்தை வர வர வச்சுக்கிட்டு போலீஸ்க்கு போயிடலாம் சொல்லி மறுநாள் போலீஸ்க்கு போயிருக்கு, ஃபோன் பண்ணியிருக்கு போலீஸ்க்கு. மறுநாள் போய் கம்ப்ளைண்ட்டாக கொடுத்துருச்சு. மறுநாள் செவ்வாய்க்கிழமை போய் கம்ப்ளைண்ட் கொடுத்துருச்சு. கொடுத்து ஊருக்கும் எல்லாருக்கும் தெரிஞ்சிச்சு, அவங்க பேரண்ட்ஸ் கிட்ட எல்லாருக்கும் சொல்லிடுச்சு விபரத்தை. சொன்னோன்னே அவங்களும் வந்துடுறாங்க. ஒரு போலீஸ் போய் கம்ப்ளைண்ட் பண்ணிடுறாங்க இவன் நடந்ததெல்லாம் சொல்லிட்டு. அந்த கேட்குறப்ப என்னென்னா அடையாளம்லாம் ஒன்றுமே தெரியாது, சட்டை மட்டும் ஒரு ப்ளூ கலர் டிஷர்ட் போட்டான் அப்படின்னு சொல்லுது. சொல்லிட்டு அப்புறம் வேற எதுவுமே தெரியல, ஆள் வந்து தாடி வச்சுருந்தான், எப்படி ஓரளவு அவன் ஆள் எப்படி இருந்தான்னு அதை வந்து சொல்லுது. மெயினாக வந்து ப்ளூ டிஷர்ட் போட்டிருந்தான் மட்டும் சொல்லுது. சரி, இதை வச்சு சிசிடிவி கேமராலாம் பார்க்குறாங்க. நிறைய சிசிடிவி கேமரா இருக்குது. ஆனால் சிலது வந்து ஒர்க் ஆகலை. ஒர்க் ஆனதை வச்சு ஓரளவு கண்டுபிடிச்சி போலீஸ் டீம்லாம் வந்து எல்லாம் பார்த்து கண்டுபிடிச்சி அந்த அந்த கோட்டூர்புரம் ஏரியாவில தான் இருக்குன்னு சொல்லி அங்கெல்லாம் போய் சர்ச் பண்ணுறாங்க. பண்ணி கேட்டு பார்க்குறப்ப ஒரு பிரியாணி கடை இந்த மாதிரி அடையாளத்தோட பிரியாணி கடை வச்சிருக்கிறவன் வந்து வீட்டில் போய் கேட்குறாங்க. அவங்க கேட்குறப்ப அவங்க தம்பி சொல்கிறான், இவன் பண்ணியிருந்தான் பண்ணிப்பான் சார், நிறைய கேஸ் இவங்க மேலே இருக்குது அப்படின்னு சொல்கிறான். பார்த்தா அப்புறம் அவன் வேற சட்டை போட்டிருக்கிறான். அப்புறம் வீட்டில் சர்ச் பண்ணால் அந்த blue colour sheet T-shirt இருந்தது. அப்புறம் அந்த பொண்ணுகிட்ட வீடியோ காலில் கேட்குறாங்க, அவனை காமிச்சு கேட்குறாங்க. அந்த பொண்ணு ஆமான்னு சொல்லிட்டு உடனே அரெஸ்ட் பண்ணிடுறாங்க ஞானசேகரன் சொல்லிட்டு. அந்த ஆள் என்னன்னா கோட்டூர்புரத்தில் வந்து ஒரு பிரியாணி கடை வச்சுட்டு இருக்கிறாரு. ரெண்டு ஒய்ஃப் அந்த ஆளுக்கு. அவரை வந்து அரெஸ்ட் பண்ணி போலீஸ் கஸ்டடி கொண்டு போயிடுறாங்க. போலீஸ் கொண்டு போகிறப்ப தப்பிக்க போகிறப்ப அதில் கீழே வந்து கை காலில் வந்து அடிபட்டு அது வந்து ஃப்ராக்சர் இது ஆயிடுச்சு. போலீஸில் வச்சுட்டு அப்புறம் கோர்ட்டு ப்ரொடியூஸ் பண்ணுறாங்க. கோர்ட்டு கஸ்டடியில் வந்து எடுத்துக்கிறாங்க, எடுத்து விசாரணை பண்ணிட்டு இருக்கிறாங்க. இதுதாங்க மேட்ரு. இதில் என்னென்னா ஃபஸ்ட்டு இது ஒன்று நடந்திருக்கு. அடுத்தாப்புல என்னன்னா எஃப்ஐஆர் போட்டது, எஃப்ஐஆர் காப்பி மறுநாள் வந்து ஃபுல்லாக வந்து லீக் ஆகிருக்குது. லீக் ஆகி எல்லாம் சோஷியல் மீடியா லீக் ஆகி எல்லாம் பார்த்துக்கிறாங்க. அது எப்படி வந்து ஒரு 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 எஃப்ஐஆர் காப்பி வந்து எப்படி லீக் ஆகும்? அது எவ்வளோ பர்சனல் அது. முக்கால்வாசி உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தெரியும். எஃப்ஐஆர்லாம் போட்டால் கூட, பேப்பர் நியூஸ்லாம் வந்தால் கூட பெயர் மாற்றப்பட்டுள்ளது, அட்ரஸோ ஃபோட்டோவோ எதுவுமே சொல்ல மாட்டாங்க. ஏதோ பேர் ஏதோ இவங்களோ பேர் போட்டு அது டீட்டெயிலாம் கொடுப்பாங்க, அவ்வளோதான். அப்படியே சம்மந்தப்பட்டவங்களோட ஒரிஜினல் இது எதுவுமே கொடுக்க மாட்டாங்க. ஈவன் இப்போ டெல்லியில் கூட அந்த பொண்ணு நிர்பயான்னு சொல்கிறப்ப இறந்து போச்சு. இன்றைக்கி வரைக்கும் அந்த பேர் நிர்பயான்னு இவங்க வச்ச பேர் தான் வழியே இன்னும் அந்த பொண்ணோட பேருக்கு ஒரிஜினல் பேர் கூட யாரும் ரிவீல் பண்ணவே இல்லை. அது மாதிரி தான் அவ்வளோ சீக்ரெட்டாக தான் போலீஸ் எல்லாமே பண்ணுவாங்க. அப்படி இருக்கப்ப இந்த பொண்ணோட என்ன லீக் ஆகி எஃப்ஐஆர் காப்பிலாம் லீக் ஆகி அந்த பொண்ணோட ஃபோன் நம்பரு, ஊர் ஊர் அட்ரஸ்ஸு, அப்பா பேர், மொபைல் நம்பர் எல்லாமே அதில் இருக்குது. எல்லாமே லீக் ஆகிருக்குது. அப்போ இதை வந்து என்னென்னா, இது வந்து என்ன பண்ணுறாங்க, பதினாலு பேர் வந்து டவுன்லோட் பண்ணி எடுத்துருக்குறாங்க, டவுன்லோட் பண்ணியிருக்கிறாங்க பதினாலு பேர். இது இந்த மேட்டர் நடந்திருக்குது. அதுக்கப்புறம் இதை பற்றி வந்து கேட்குறப்ப கேட்குறாங்க, இது இந்த விஷயம் வந்து கோர்ட்டுக்கு வரப்போ கோர்ட்டில் வந்து ஒரு பெண் வக்கீல் வந்து லெட்டரை வந்து பார்த்து அந்த கோர்ட்டே வந்து தானாகவே ஹைகோர்ட் வந்து கேஸ் எடுத்துக்குது. எடுத்துட்டு விசாரணை பண்ணிட்டு இருக்காங்க. இதில் வந்து தமிழ்நாடு கவர்மெண்ட் அட்வொகேட் ஜெனரல்கிட்ட நிறைய கேள்வி வைக்கிறாங்க. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, அவங்க கோர்ட்டில் ஒவ்வொன்றும் சொல்லுது அவ்வளோ மனிதாபிமான அடிப்படையில் அவ்வளோ தூரம் வந்து சப்போர்ட்டாக ஒரு பெண்ணுக்கிட்ட இருந்த இதை வந்து அவ்வளோதான் அணுகியிருக்கிறாங்க. ரொம்ப வந்து நம்ம பாராட்டணும் கண்டிப்பாக அதை. அதில் என்ன சொல்கிறாங்கன்னா, முதல்ல வந்து இந்த தகவல் வந்து ஆ இதில் வந்து நம்ம சென்னை கமிஷனர் இருக்கிறார்ல, அவர் என்ன சொல்லிக்கிறாருன்னா, நாங்கள் இது மாதிரி வந்தது அரெஸ்ட் பண்ணிட்டோம். இது மாதிரி வந்து உங்களுக்கு இன்டர்நெட் எஃப்ஐஆர் காப்பி வந்து வெளில வெளியானதுக்கு காரணம் வந்து வேற போலீஸ் டிபார்ட்மெண்ட்டில் யாருமே கிடையாது. இது வந்து ஒரு டெக்னிக்கல் கிளிச்னால தான் வந்திருக்குது. ஏன்னா இப்போ வந்து யூஸ்வலாக வந்து இப்போ இருந்தது வந்து ஐபிசின்னு சொல்லுவாங்களே, இந்தியன் பீனல் கோடு, அதுலேருந்து இப்போ என்ன மாற்றிட்டாங்கன்னா பிஎன்எஸ் அப்படின்னு சொல்லி ஒரு சட்டத்துக்கு மாற்றிட்டாங்க. ஸோ இது இருக்கிறலாம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறப்ப அதில் வந்து டெக்னிக்கல் கிளிச்னால வந்து வெளியாயிருக்கும். அதை வந்து யாரோ ஒரு ஃபோர்டீன் பேர் வந்து அதை டவுன்லோட் பண்ணி எடுத்துக்கிறாங்க, அவங்க தான் லீக் பண்ணியிருக்கணும் அப்படின்னு சொல்கிறார். ப்ளஸ் இதோட காப்பி ஒன்று சம்மந்தப்பட்ட விக்டிம்க்கு வந்து ஒரு காப்பி ஒன்று கொடுத்துக்குறோம். ஸோ யார் அப்படிமா வந்திருக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு, ஆனால் வந்து இதில் வந்து சம்மந்தப்பட்டது யாரோ சார் அப்படின்னு சொல்லி பேசியிருக்கிறார்ல, அது மாதிரி இப்போ யார் அப்படி இல்லை சம்மந்தப்பட்டது ஒருத்தர் தான், வேறு யாரும் கிடையாதுன்னு கமிஷனர் சொல்லியிருக்கிறார். இதையெல்லாம் வந்து நிறைய கேள்விகள் வந்து ஹைகோர்ட்டில் கேட்குறாங்க. என்னென்னா, இது வந்து எப்படி வந்து நீங்கள் விசாரணை நடந்து அட்வொகேட் தமிழ்நாடு கவர்மெண்ட் அட்வொகேட் ஜெனரல்கிட்ட வந்து கேட்குறாங்க. இது இவ்வளோ தூரம் வந்து கேஸ் நடந்துட்டு விசாரணை நடந்துட்டு இருக்குன்னு சொல்கிறீங்க, அதுக்குள்ளார எப்படி வந்து ஒருத்தர் தான் வந்து பண்ணாருன்னு எப்படி வந்து கமிஷனர் வந்து பேட்டி கொடுக்குறாரு? அது மீடியாவுக்கு கொடுக்கலாமா? அப்படி அது அதிகாரம் உண்டா அப்படிங்கிறத நீங்கள் விசாரிச்சு சொல்லுங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறார். அடுத்ததான் வந்து அடுத்தது என்ன சொல்கிறாங்கன்னா, இன்னொன்று சில பேர் நிறைய பேர் என்ன பேசுகிறாங்கன்னா, இந்த பொண்ணு ஏன் வந்து அந்த நேரத்துக்கு அங்கே போச்சு, தனியாக அந்த பையன் கூட உட்காந்துருந்து, இதெல்லாம் வந்து அவங்களுடைய பர்சனல். ஒரு பொண்ணுக்கு ஒரு அநியாயம் நடந்திருக்குது அப்படிங்கிறப்ப அவனுக்கு நடந்ததை வந்து பண்ண ஒருத்தன் அந்த பொண்ணு பாதிக்கப்பட்டிருக்கு, அந்த பொண்ணு தைரியமாக போய் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்குது, அதை பாராட்டணும், அந்த பொண்ணுக்கு அநியாயத்துக்கு நியாயம் கிடைக்கணும், அதுதான் நம்ம எல்லாருமே திங்க் பண்ணுவோம். அதை விட்டுட்டு குறை சொல்கிறது, எதுக்கு அந்த பொண்ணு போய் படிக்க வச்சா எதுக்கு என்ன வேலை, அங்கே போய் ஏன் உட்காந்து பேசணும், நிறைய பேர் சொல்லிட்டு இருக்கிறாங்க. இதை வந்து கோர்ட்டே வந்து கரெக்டாக கண்டிச்சிருக்கிறாங்க. என்னென்னா, அது பொண்ணு வந்து லவ் பண்ணுதோ எதுவோ அதோட பர்சனல், அதில் வந்து தலையிட யாருக்குமே உரிமை கிடையாது. ஸோ அது ஒன்று. அடுத்தாப்புல ஒரு எஃப்ஐஆர் வந்து காப்பி வந்து இது மாதிரி லீக் ஆச்சு அப்படின்னா அந்த பொண்ணோட வந்து எவ்வளோ பாதிக்கப்படுது. அந்த பாதிக்கப்பட்டு மன உளைச்சல் ஆகி இப்போ யோசிச்சு பாருங்க, அந்த ஊரில் இருக்க அந்த பொண்ணுன்னு வச்சுங்க, இதெல்லாம் லீக் ஆன அந்த ஊரில் இருக்கவங்க, பக்கத்தில் இருக்கவங்க, அக்கம் பக்கத்து எல்லாருக்குமே தெரியும் அந்த அட்ரஸ் யார் என்னன்னு கேட்டு நாளைக்கு எவ்வளோ சினிமாலாம் பார்த்துக்கோ. அந்த பொண்ணு போக வரப்ப அந்த ஃபேமிலியை பற்றி எவ்வளோ பேச்சு வரும். அது பிளாக்மா அந்த ஃபேமிலிக்கே வந்து எவ்வளோ கஷ்டப்படும் போகிறப்ப அவ்வளோ மன உளைச்சல் ஆகும். அதுக்காக என்ன சொல்லிக்கிறாங்கன்னா, இருபத்தஞ்சு லட்சம் வந்து அந்த பொண்ணுக்கு வந்து நஷ்ட ஈடு கொடுக்கணும் அந்த மன உளைச்சலுக்காக, அந்த கவர்மெண்ட் கொடுக்கணும். அதையும் வந்து யார் வந்து இந்த எஃப்ஐஆர்லாம் லீக் ஆச்சோ காரணமானவங்க யாரோ அவங்கள்ட்ட வசூல் பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லி அது ஒன்று சொல்லிக்கிறாங்க. அடுத்ததாக இதை வந்து விசாரிக்கிறதுக்கு மூணு பேர், மூணு விமன் ஐபிஎஸ் ஆஃபீஸர்ஸ் கொண்ட ஒரு தனியாக ஒரு ஸ்பெஷல் டீம் வந்து இன்வெஸ்டிகேட் டீம் வந்து கோர்ட் வந்து நியமிச்சிருக்கு. நியமிச்சு இவங்க தான் வந்து இந்த கேஸை வந்து டீல் பண்ணி கண்டுபிடிக்கணும், இவங்களுக்கு தமிழ்நாடு காவல்துறை வந்து துணையாக இருந்து ஹெல்ப் எல்லாம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி அது ஒன்று சொல்லிக்கிறாங்க. அடுத்ததான் இந்த பொண்ணு வந்து தைரியமாக வந்து கம்ப்ளைண்ட் பண்ணதுக்கு அந்த பொண்ணோட பாராட்டுறோம் நம்ம அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு வந்து திருப்பி கண்டினியூஸாக வந்து இங்கே படிக்கணும், தைரியமாக வந்து படித்து ம படிக்கணும். அந்த பொண்ணோட ஃபீஸு, ஹாஸ்டல் ஃபீஸு அது என்னென்ன இருக்கோ அதெல்லாம் எதுவுமே வந்து ANNA UNIVERSITY வசூல் பண்ணக்கூடாது, அதெல்லாம் ஃப்ரீ, அப்படி ஃப்ரீயாக வந்து அந்த பொண்ணு படிக்கணும், எதையுமே வசூல் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இதெல்லாம் வந்து அவங்க சொல்லியிருக்கிறாங்க. சொல்லிட்டு இது இது இதெல்லாம் ஃபுல்லாக சொல்லிட்டு ரொம்ப வந்து சப்போர்ட் பண்ணி அது மாதிரி அந்த பொண்ணோட என்னென்ன பேச்சு வருதோ அதெல்லாம் வந்து ரொம்ப சப்போர்ட்டிவாக பேசிக்கிறாங்க ஹைகோர்ட். இதில் வந்து அடுத்தப்பில் பார்த்தீங்கன்னா இவர் யாருன்னு சொன்னால் கோட்டூர்புரம் சைடில் வந்து பிரியாணி கடை ஒன்று நடத்திட்டு இருக்கிறாரு இந்த இவர் யார் அந்த அந்த ஞானசேகரன் அப்படின்னு சொல்லிட்டு. அங்கே இருக்கிறவங்களாம் சொல்கிறாங்க அண்ணா யூனிவர்சிட்டிங்கிறப்ப உங்களுக்கு வந்து அந்த அந்த பக்கத்துலாம் இருப்பாங்களா, அவங்களாம் என்ன சொல்கிறாங்கன்னா அண்ணா யூனிவர்சிட்டிங்கிறது வந்து ஒரு பெரிய ஒரு அவ்வளோ பெரிய ஒரு இடம், அது வந்து நிறைய எட்டு என்ட்ரன்ஸ் இருக்குது, எல்லாத்துக்கும் செக்யூரிட்டி இருப்பாங்க, கேமரா இருக்குது, சிசிடிவி கேமரா. அவ்வளோ ஈஸியாக வெளியாளுங்க யாருமே போகவே முடியாது, யார் போனாலும் விசாரணை பண்ணிட்டு தான் அனுப்புவாங்க, அவ்வளோ ஈஸியாக உள்ளார போகவே முடியாது. அது தெரிஞ்சவங்க அடிக்கடி பழக்கம் உள்ளவங்க போனவங்க தான் வந்து அடிக்கடி போக முடியும், அதை கூட சமயத்து விசாரணை பண்ணிட்டு தான் அனுப்புவாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுவும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இது உங்கள் ஒய்ஃபை அங்கே காலேஜில் வந்து ஏதோ ஒர்க் பண்ணுறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ரெண்டு ஒய்ஃபு, அது டீட்டெயில் கரெக்டாக தெரில, ஒர்க் பண்ணுற மாதிரி சொல்கிறாங்க. அடுத்தாப்புல பார்த்தீங்கன்னா இவர் ஃபோன் வந்து பேசினது ஒருத்தர் தானா என்ன அப்படின்னு சொல்லி யாருக்கோ சார்னு பேசுகிறாரு அப்படின்னு கேட்டப்போ அதுக்கு என்ன சொல்லிக்கிறாங்கன்னா தமிழ்நாடு அட்வொகேட் ஜெனரல் என்ன சொல்கிறாங்கன்னா, இல்லை அது வந்து ஏரோப்ளேன் மோடில் இருந்தது, அதனால வந்து உங்களுக்கு வெளிலேருந்து ஃபோனும் வர முடியாது, இதுவும் பண்ண முடியாது, அதனால வந்து யாரும் பண்ணல, சும்மா அந்த பொண்ணுகிட்ட வந்து பயமுத்துறதுக்காக நிறைய ஒரு கேங் இருக்குது அப்படின்னு காமிக்கிறதுக்காக பயமுத்துறதுக்காக சும்மா சார் அப்படிலாம் சொல்லி பேசினாரு அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் இன்வெஸ்டிகேஷன் நடந்துட்டு தான் இருக்குது, அது எப்படின்னு தெரியல. ஆனால் சொல்கிறாங்க, கோர்ட்டில் வந்து வக்கீல் சொல்கிறாரு இது மாதிரி சொல்லிட்டு.
இதெல்லாம் வந்து டீட்டெயில்டு. அப்போ அங்கே இருக்கிறவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இது மாதிரி வந்து நாங்கள் இருக்கிறோம், சின்ன வயசுலேருந்தே பார்த்துட்டு இருக்கிறோம் அவனை, போகிறோம். அதனால் வந்து நிறைய வந்து அவன் மேலே கேஸ்லாம் இருக்குது. ஆனால் வந்து நம்ம போக வரோம் பார்ப்போம், அவன் இந்த அளவு பண்ணுவான்னு தெரியாது. சின்ன சின்ன கேஸ்லாம் அவன் மேலே இருக்குது, அது நாங்கள் கண்டிப்போம், இது மாதிரி பண்ணாத பண்ண திருந்திட்டு அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இதெல்லாம் பண்ணுவோம்னு எங்களுக்கு ரொம்ப ஷாக்காக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நாங்களே வந்து இப்போ நான்லாம் பேட்டி கொடுக்குறேன், இதே பற்றி எனக்கு என்னென்ன பிரச்சனை வருமோ தெரியாது எனக்குன்னு சொல்லி ஒருத்தர் பயப்படுறாரு. பயப்பட்டு நாங்களும் வந்து ஒரு மூணு தெரு தொலை தான் அவன் வீடெல்லாம் இருக்குது. இப்போ நாங்கள் லேடிஸ்லாம் இருக்கனால எல்லாம் ஜாக்கிரதையாக இருக்க சொல்லியிருக்கிறோம். ஏன்னா யார் என்ன நடக்கும்னு தெரியாது. அந்த பொண்ணும் வந்து பார்த்தா எனக்கும் வந்து ஒரு தங்கச்சி மாதிரி தான். அப்போ நம்ம வீட்டு பொண்ணுக்கு நடந்திருந்தா எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி ரொம்ப இதாக பேசினார், எமோஷ்னலாக பேசினார். இது ஒன்று. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இது ஒன்று. அடுத்தது வந்து என்னென்னா, அடுத்தது என்ன சொல்கிறாங்கன்னா, பிஜேபியில் வந்து சேர்ந்த அண்ணாமலை அவர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு எஃப்ஐஆர் போடுறப்ப இப்படியா எழுதுவாங்க, எஃப்ஐஆர் வந்து எப்படி எழுதுனா கோர்ட் கூட ரிஜெக்ட் பண்ணிடும். என்னென்னா, நான் வந்து ஏழு மணிக்கு ஃப்ரெண்டோட தனியாக இருந்தேன், ஒதுக்குப்புறமா போயிருந்தேன், கிஸ் பண்ணிட்டு இருந்தேன், இப்படிலாம் வந்து எஃப்ஐஆர்ல எழுதுறாங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பொண்ணுக்கு நியாயம் கிடைக்கிற மாதிரி இல்லை, பொண்ணை வந்து அசிங்கப்படுத்துகிற மாதிரி எஃப்ஐஆர் போட்டிருக்காங்க, இப்படிலாம் போடுவாங்களா, இது வந்து அப்படி சொல்லி சொல்லியிருக்கிறாரு. நியாயம் கிடைக்கணும்னு சொல்லிட்டு நானே வந்து ஒரு ஆறு சவுக்கடி என்னால் அடிச்சுக்க போகிறேன்னு சொல்லி அடிச்சிட்டாரு. இவன் நியாயம் இது மாதிரி எல்லாம் நடக்கிற மாறுற வரைக்கும் நான் செருப்பே போட போடல சொல்லி அண்ணாமலை அவர்கள் சொல்லியிருந்தார். அது ஒன்று. இன்னொரு பசங்க நிறைய பேர் சொல்கிறாங்க, அந்த ஓல்டு ஸ்டூடெண்ட்ஸு பசங்களாம் என்ன சொல்கிறாங்கன்னா, இது மாதிரியே இவன் பண்ணதை ஏற்கனவே நாங்கள்லாம் பிடிச்சி இந்த ஞானசேகரனை வந்து போலீஸில் ஹேண்ட் ஓவர் பண்ணியிருக்கிறோம். ஆனால் அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, இது மாதிரி பாலியல் வன்கொடுமை கேஸுன்னு போடாமல் திருட்டு கேஸ் சொல்லி அவன் மேலே போட்டாங்க, போட்டுட்டு விட்டுடுறாங்க, இப்படி தான் நடந்திருக்குன்னு சொல்கிறாங்க. அவன் நிறைய பேர் வந்து நடந்திருக்கு. பழைய ஸ்டூடெண்ட்ஸ்லாம் என்ன சொல்கிறாங்கன்னா, நிறைய இது மாதிரி கேசஸ் நடந்திருக்குது, ஆனால் யாருமே வந்து வெளியில் வந்து சொல்கிறது கிடையாது, ஏன்னா பேர் கெட்ட பேர் ஆகிடும் சொல்லிட்டு விட்டுடுறாங்க, சொல்கிறது கிடையாது அப்படி சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா, இது மாதிரி என்னென்னா, இப்போ ஒருத்தர் வந்து தைரியமாக வந்து கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்கன்னா போலீஸ்லாம் வந்து மோட்டிவேட் பண்ணுற மாதிரி சொன்னால் தான் அவங்க வந்து அடுத்த அடுத்தவங்க வந்து நல்லா நியாயம் கிடைக்க சொல்லி தைரியமாக வந்து சொல்லுவாங்க. இப்படி எஃப்ஐஆர் காப்பி லீக் ஆகி அவங்க பர்சனல் டீட்டெயில்ஸ்லாம் வெளில வந்துச்சுன்னா எத்தனை பேர் வந்து இவ சொல்லுவாங்க, ஐயோ வேண்டாம் நம்ம சொன்னால் கூட வரணும்னு நினைக்கிறவங்க கூட இதை பார்த்துட்டு கூட ஒரு டிமோட்டிவேட் பண்ணுற மாதிரி இருக்குது. ஐயோ நம்மளுக்கு வந்து பேர்லாம் வெளில வந்துச்சுன்னா அசிங்கமாயிடும், வேண்டாம் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கம்முன்னு இருந்துருவாங்க, வரமாட்டாங்க. ஸோ இது வந்து ஒரு தவறுதல்னு சொல்கிறாங்க, டெக்னிக்கல் கிளிச்சுன்னு சொல்கிறாங்க, அது என்னன்னு தெரியல. இது மாதிரி இது மாதிரி நடந்துட்டு இருக்கு. அது மாதிரி இவன் வந்து அடிக்கடி போவான் வருவான், அவ்வளவு ஃபெமிலியராக இருக்கிறான், அவ்வளோ தெரிஞ்சபடி இருக்கிறான் சொல்லி இவனுக்கு இதே தான் பழக்கம்னு சொல்லிட்டு அவனுடைய செல்ஃபோனில் நிறைய இது மாதிரி வீடியோஸ்லாம் நிறையா இருக்கான். இன்னும் வந்து ஏதோ கேங்காக இருக்கிறாங்க, அவங்க ஒரு ஃபேஸ்புக்கில் ஃப்ரெண்ட்ஸு அப்படிலாம் வேறு சொல்கிறாங்க, என்னன்னு டீட்டெயில் நமக்கு தெரியல. அதே சமயத்தில் வந்து சில பேர் வந்து இவங்க ஆளுங்கட்சியோட மினிஸ்டர்ஸ் கூடலாம் இருக்கிற மாதிரி ஃபோட்டோலாம் வச்சுருந்தாங்கன்னு சொல்கிறாங்க. அதை வச்சு எதிர்கட்சி தலைவர்கள் பிஜேபி, அப்புறம் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நிறைய பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, அப்போ ஆளுங்கட்சி தொடர்பு இருக்கிறனால தான், ஆளுங்கட்சி சப்போர்ட் இருக்கிறனால தான் அவன் தைரியமாக பண்ணுறான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கு அவங்க மறுப்பு தெரிவிச்சுக்கோங்க, இல்லை இவன் எங்கள் கட்சி சேர்ந்தவன் கிடையாது, இதுக்கு அதுக்கும் சம்மந்தமே கிடையாதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. அது மேபி அவன் எப்படி அவன் கட்சியில ஒருத்தனா இருந்திருக்கலாம். ஆனா அவன் பண்ற தப்புக்கு மத்தபடி கட்சி பொறுப்பாக முடியாது தான். இருந்தாலும் அத வந்து யூஸ் பண்ணிட்டு அவன் மத்த அவன் யூஸ் பண்ணிக்கிட்டு தப்பிச்சுட்டு இருக்கானா என்னன்னு தெரியல. ஆ இதுதாங்க விஷயம் நடந்திருக்குது. இது வந்து ஹைகோர்ட் வந்து ரொம்ப விடுறதா இல்ல. அவ்ளோ சப்போர்ட் பண்றாங்க. அவ்ளோ அந்த பொண்ணுக்கு நியாயம் கிடைக்கணுன்ட்டு அவங்க மெயினா இங்க வந்து இப்ப சொன்னதே வந்து கம்ப்ளைண்ட் குடுத்து அவ்ளோ பெருமையா எடுத்துக்கிட்டு, அந்த பொண்ணுக்கு அவ்ளோ இது வந்தோன்னா, ஒரு ஒரு அப்பா ஸ்தானத்துல இருந்து சொல்ற மாரி ஜட்ஜஸ்லாம் அவ்ளோ அருமையா சொல்லியிருக்கிறாங்க. ஆ இதே மாரி வந்து நம்ம பெண்கள் வந்து ஃபர்ஸ்ட்டு பயப்படக்கூடாது எல்லாமே. வந்து என்னன்னா, இது மாரி பிரச்சனை ஒண்ணு நடந்துச்சு போச்சுன்னா, ஃபேஸ் பண்ண தைரியம் வரணும் நம்மளுக்கு. எதுக்கு பயப்படணும்? என்ன தப்பு பண்ணோம்? இப்படி பயந்து பயந்து போறனால தான் இது மாரி ஆளுங்கலாம் நெறைய வந்து வராங்க. நம்ம வந்து தைரியமா வந்து ஃபே நம்ம வந்து எந்த தப்பும் பண்ணல. அப்படிங்கிறப்ப நார்மலா எல்லாரும் பண்றது தான் நம்ம மனுஷன் மாரி பண்றோம் ஒழிய, வேற எதுவும் தப்பா ஒண்ணும் பண்ணல. ஒரு காலேஜ்ல ஒரு இன்ஜினியரிங் கிண்டியில படிக்கணும்னா, அந்த பொண்ணு எவ்வளோ டேலண்டட், நல்ல படிப்பு, எவ்வளோ நல்ல ஒரு பிரைட் ஸ்டூடெண்ட்டா இருக்கணும்னு தெரியும் உங்களுக்கு. அப்படிங்கிறப்ப இது மாரி வந்ததுன்னா தைரியமா நிக்கணும். ரெண்டு பேரும் அன்னைக்கு நின்றுருக்கலாம். அந்த பையனும் ஓடாம தைரியம் ரெண்டு பேரும் சேர்ந்தே அவன அட்டாக் பண்ணி பண்ணியிருந்தா இந்த அளவு நடந்திருக்காது. அந்த பையன் தைரியம் இல்லாம பயந்து போய் போயிட்டான். அதான் சொல்றேனே, வெளியூர்லேருந்து படிக்கிறனால கொஞ்சம் பயந்துட்டாங்கன்னு நெனைக்கிறோம். அதான் அந்த பொண்ணு வந்து உண்மையிலேயே வந்து இவ்வளோ தூரம் தைரியமா கம்ப்ளைண்ட் குடுத்ததுக்கு கண்டிப்பா பாராட்டணும். இதே மாரி இது மாரி இருக்கிறத நம்ம வந்து வ எப்படி சொல்றதுன்னா, இத வந்து நம்ம வந்து ஒரு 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 படி ஒரு இதா எடுத்துக்கணும். ஒரு அவேர்னஸா எடுத்துக்கணும். இனிமேலாச்சும் இது மாரிலாம் இருக்கிறாங்க. ஏன்னா ANNA UNIVERSITY மெயினா கிண்டியில இருக்குது. இவ்ளோ மெயினான ஒரு ஏரியால இருக்குது அப்படிங்கிறப்ப இங்கேயே இப்படி நடந்திருக்குன்னா, அதனால நம்ம உஷாரா இருக்கணும். ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். இது மாரி ஏதாவது நடந்ததுன்னா தைரியமா வந்து போராடணும். எவ்வளோ பேர் இருக்கிறாங்க. உடனே ஹெல்ப்புக்கு கூப்பிட்ற வேண்டியது தான் நம்ம. எங்க அங்கேருந்து குரல் குடுத்தாலும் எவ்வளோ ஸ்டூடண்ட்ஸ் இருப்பாங்க, எவ்வளோ இருக்காங்க. நம்ம தைரியமா அவன் வந்தா கூட இவங்க ஓடி கூட போயிருக்கலாம். ஆனா ஒரே ஒரு விஷயம், பாவம் அந்த பொண்ண உயிரோட விட்டானே, அது வந்து அது வந்து உண்மையிலேயே கடவுளுக்கு தான் நன்றி சொல்லணும் நம்ம. ஏன்னா அந்த பொண்ணுக்கு ஏதாவது ஆயிருந்தா என்ன ஆயிருக்கும் சொல்லுங்க பார்ப்போம். ஆனா இனிமேலும் என்ன பண்ண நம்மளும் வந்து தைரியத்தை இழக்காம நம்மளும் தைரியமா போராடணும். இது மாதிரிக்கெல்லாம் சட்டம் வந்து கடுமையாக்கப்படணும். கண்டிப்பா சட்டம் படு கடுமையாக்கப்படணும். அரசாங்கமும் இதை வந்து கண்டிப்பா அதுக்கு வந்து அ என்ன பண்ணணுமோ, எந்த கட்சியை சேர்ந்தவங்களா இருந்தாலும் பாரபட்சம் பார்க்காம அ கண்டிப்பா நடவடிக்கை எடுக்கணும். ஏன்னா போலீஸ் துறை வந்து கவர்மெண்ட் கிட்ட தான் இருக்குது. அவங்களும் வந்து அ பாரபட்சம் பார்க்காம இந்த ச தண்டனை கிடைக்கிறதுக்கு கண்டிப்பா வந்து அவங்க சட்டப்படி நடவடிக்கை எடுக்கணும். அ ஃபர்தரா வந்து இது மாதிரிலாம் நடக்காம இருக்கிறது நம்மளும் வந்து ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். ஒரு அவேர்னஸோட இருக்கணும். அந்த பொண்ணுக்கு கண்டிப்பா நியாயம் கிடைக்கும். நல்லா படிக்கணும் அப்படி சொல்லி நம்ம வந்து இந்த வீடியோ வந்து இதோட முடிச்சுக்கிறேன். உங்களுக்கு வந்து இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எப்படி இருந்து கமெண்ட்ஸை சொல்லுங்க. Thank you.